அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த எம்முடைய மதரசாவில் சக மாணவராக எனக்கு ஜூனியர் ஷேக் அஸ்மி யூசுஃபி உஸ்தாத். ஆனால் நாங்கள் நான் வந்து எண்பத்தி ஒன்பதில் ஃபாரிக் ஆனேன். உஸ்தாத் நீங்கள் தொண்ணூற்றி ஏழு. அல்ஹம்துலில்லாஹ் மிகப்பெரிய பங்காற்றி கொண்டிருக்கிறாங்க தாவா பணியில். அல்லாஹ் அவர்களுக்கு சரீர சுகத்தை கொடுத்து நீண்ட ஆயுள் கொடுத்து நிறைந்த பரக்கத்தை கொடுக்கணும் துவா செய்வோம். அவர்களுடைய அஹ், ஒத்துழைப்பு தரக்கூடிய கரங்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு அங்கத்தினர்களுக்கும் அல் ஃபலாஹ் சர்வீஸ் மூலமாகவும் அல் அன்சார் ஹஜ் சர்வீஸ் மூலமாகவும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா என்று நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, அஹ், ஒரே ஒரு, ஒரு சின்ன விஷயம்தான், ரெண்டே நிமிஷத்தில் முடிச்சிடுறேன் அதை. நம்முடைய வணக்கங்கள் வணக்கங்கள் எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு அரபியில் வந்து ரியா சும்அத் என்று சொல்லுவாங்க. பிறர் பாராட்டுவதற்காக, பிறர் மெச்சுவதற்காக, ஒரு பெரிய ஆளு என்ற எண்ணத்தோடு ஒருவர் அமல் செய்தால் அந்த அமல்கள் பழைய துணியை சுருட்டி முகத்தில் எறிவதை போன்று எறியப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் கூறுகிறான், மறுமை நாளை பொய்ப்படுத்தியவர்கள் யார் என்ற வரிசையில கடைசியாக சொல்றான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அல்லதீனஹும் யுராஊன் வயம்னஊனல் மாஊன். பிறர் பாராட்டுவதற்காக எந்த காரியத்தை செய்தாலும் அவங்க மறுமை நாளை பொய்ப்படுத்தியவர்கள் என்றே எடுத்துக்கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுறாங்க, தொழுகை, நோன்பு, தான தர்மங்கள் அனைத்துமே பிறர் மெச்சுவதற்காக பாராட்டுவதற்காக செய்தால் அவைகள் அனைத்தும் ஷிர்க் என்ற அந்த பாவத்திற்கு சென்றுவிடும். மன் ஸல்லா யுராயி ஃபகத் அஷ்ரக், எவர் பிறர் பாராட்டுவதற்காக தொழுகின்றாரோ ஷிர்க் வைத்து விட்டார். ஒமன் சாம யுராயி ஃபகத் அஷ்ரக், பிறர் பாராட்டுவதற்காக நோன்பு வைத்தால் அவரும் இணை வைத்து விட்டார். ஒமன் தசத்தக யுராயி ஃபகத் அஷ்ரக், எவர் பிறர் பாராட்டுவதற்காக தர்மம் செய்கின்றார் அவரும் ஷிர்க் வைத்து விட்டார். அதனால மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எதை செய்ய வேண்டும் என்று தெரிந்து செய்வதை விட எதை செய்யக்கூடாது என்பதில் கவனம் செலுத்த வேண்டும். அப்பதான் நம்முடைய அமல்கள் எல்லாம் உயிரோட்டம் உள்ளதாக அமையும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய சின்ன சின்ன அமலாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய அமலாக இருந்தாலும் ரியா சும்அத் என்ற முகஸ்துதியை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அந்த துஆவை செய்து கொள்வோமாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அடுத்து இன்ஷா அல்லாஹ் நம்முடைய சகோதரர் உறவினர் அஹ், சகோதரர் ஷஃபியுல்லா அப்துல் ஃபத்தாஹ் அவங்க வந்து சிறிது நேரம் தக்வா இஹ்லாஸ் பற்றி சில நிமிடங்கள் பேசுவாங்க இன்ஷா அல்லாஹ்.